கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ரோமர் 6:16.
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கானாலும் நீதிக்கேதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்புக் கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாயிருக்கிறீர்கள் என்று அறியீர்களா?
மரணத்துக்கு ஏதுவான பாவத்துக்கு ஆனாலும் நீதிக்கு ஏதுவான கீழ்ப்படிதலுக்கானாலும் எதற்கு கீழ்ப்படியும்படி உங்களை அடிமைகளாக ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதற்கே கீழ்ப்படுகிற அடிமைகளாக நம்ம என்ன செய்யறோமா இருக்கிறோம். யோவான் 10:10 இது இன்னொரு விதமா என்ன செய்யுது சொல்லுது. நாம பாவத்துக்கு கீழ்ப்படிஞ்சோன்னு சொன்னா, கீழ்ப்படிகிறதுங்கிறது அதை ஏத்துக்கிறது. அதற்கு கீழ்ப்படிந்தால் நம்ம அதற்கு அடிமையா என்ன செஞ்சிடறோம், மாறி விடுகிறோம். நீதிக்கு கீழ்ப்படிந்தோம் என்றால் நீதிக்கு அடிமையாக என்ன செய்கிறோம், மாறி விடுகிறோம். எதற்கு நான் கீழ்ப்படுகிறேனோ, எதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேனோ அதற்கே நான் அடிமையாக இருக்கிறேன். இந்த கிருபை அப்படிங்கிறது முழுவதும் இலவசம்தான். என்னோட செயல்களின் அடிப்படையில அது கொடுக்கப்படலை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாம கழுவப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம். சத்தியம் அதை தான் சொல்லுது. தேவன் நம்மை பார்க்கும் பொழுது, நீங்க ரட்சிப்பை நீங்க பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா அவர் உங்களை பார்க்கும் பொழுது அவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை பார்க்கிறார். அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டவர்களாக உங்களை பார்க்கிறார். அவர் உங்களை பாவியா பார்க்கல. இந்த சத்தியத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்களால் அந்த விடுதலையை பெற முடியும். வாசிக்கலாம் எபேசியர் 1:7.
கிருபையின் ஐஸ்வர்யத்தின்படியே இவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு இவருக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது.
அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தின் படியே இவருடைய இரத்தத்தினாலே, கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகிய மீட்பு கிறிஸ்துவுக்குள் நமக்கு உண்டாயிருக்கிறது. எப்போ நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்றீங்களோ அவர் சிலுவையில் கொடுத்த மீட்பை நீங்க என்ன செஞ்சுக்கிறீங்க, பெற்றுக்கொள்றீங்க. அந்த மீட்புக்குள்ள நீங்க போறீங்க, அவருக்குள்ள நீங்க வந்து விடுகிறீர்கள். ஆனா அந்த இடத்துல நீங்க பாவத்துக்கு இடம் கொடுக்கும் பொழுது திருடன் திருடுவதற்கு உங்க வாழ்க்கையில நீங்க என்ன செய்றீங்க, இடம் கொடுக்குறீங்க. அது ஒரு காரணம். உங்களுக்கு இன்னும் நான் புரியும்படி நான் சொல்றேன். உங்க காலில் ஒரு முள்ளு குத்துது.
அந்த முள் உங்க காலுக்குள்ள இருக்குது. அந்த கால் பகுதி நல்லா வீக்கமா, அது சலத்தோட, அது பார்க்க ஒரு வலியோட நல்லா வீங்கி போய் அது இருக்குது. டாக்டர்கிட்ட போறீங்க, டாக்டர் அதுக்கு உங்களுக்கு வெளியில அது அந்த இடத்த க்ளீன் பண்ணி மருந்து வச்சு போட்டு உங்களுக்கு அனுப்பி விடுகிறார். அந்த வீக்கம் வத்தும், அந்த வீக்கம் சரியாகும். ஆனா எப்போ அது முழுவதுமாக சரியாகும்னா அந்த உள்ள உள்ள முள்ளை எடுத்தாதான் அது என்ன செய்யும்? சரியாகும். அது போல அவர் சிலுவையில் கொடுத்திருக்கின்ற கிருபை முழுவதும் இலவசம். அவர் நம்மோட செயல்களின் அடிப்படையில் அவர் என்ன செய்யல, கொடுக்கல. ஏன்னா எல்லாருமே பாவிகளா தான் இருந்தோம். ரெண்டு விதமான பாவம் இருக்கு. ஒரு பாவம் பொதுவான பாவம், ஒரு பாவம் தனிப்பட்ட பாவம். பொதுவான பாவம்னா என்ன பாவம்? உலகத்துல முதல் மனிதன் கீழ்ப்படியாமையினால பாவத்துக்குள்ள என்ன செய்கிறார்? செல்கிறார். அந்த பாவ இயல்பை என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக் கொள்ளுகிறார். அவர் மூலமாக வந்த ஒட்டுமொத்த மனுக்குலமும் எப்படிதான் வந்தது? பாவ இயல்பில் வருகிறது. ஒரு புளிப்புள்ள ஒரு மாங்கொட்டைய முளைக்க வச்சா என்ன விதமான கனியை கொடுக்கும்? புளிப்புள்ள மாங்கனியை தான் அது என்ன செய்யும்? கொடுக்கும். ஒரு புலி குட்டி போட்டா எப்படிதான் குட்டி போடும்? புலி குட்டியை தான் என்ன செய்யும்? போடும். அது போல பாவ இயல்பை பெற்றுக்கொண்ட மனிதன் பாவ இயல்போடு மனிதனை அவன் மூலமாக என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். இது பொதுவான பாவம். உங்களுக்கு ஒரு வசனத்தை காமிக்கிறேன், இன்னும் நல்லா புரியும். ரோமர் 5:12.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும் எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவுமாயிற்று.
இப்படியாக ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்துக்குள்ள என்ன செஞ்சுதா? வந்துதான். தேவன் உலகத்துல பாவம் மரணம்லாம் உண்டாக்கியவர் என்ன செய்யல? படைக்கல. நீங்க ஆதியாகமத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, வெளிச்சம் உண்டாக கடவது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று, தேவன் நல்லது என்று கண்டார். ஒவ்வொன்றையும் அவர் படைத்து விட்டு தேவன் நல்லது என்று கண்டார், தேவன் நல்லது என்று கண்டார். அவர் நல்லது என்று காண்கின்றவற்றை தான் அவர் என்ன செய்கிறாருங்க? படைக்கிறார். ஆனா அங்கு மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கட்டளையை அவர் மீறி பாவத்திற்கு அடிமையாக போகும் பொழுது அந்த பாவ இயல்பு அங்க என்ன செய்து கொள்ளுகிறார்? பெற்றுக்கொள்ளுகிறார். அந்த ஒரு மனிதன் மூலமாக தான் பாவம் இந்த உலகத்துக்கு வந்துதான், அந்த பாவத்தின் மூலமாக தான் மரணம் இந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சுதான்? வந்துதான். மரணம் இந்த உலகத்துல வந்ததோட வழி அதுதான்.
டாக்டர் ஒரு மருந்து கையில வச்சிருக்கிறார். இந்த மருந்தை நம்ம உடலுக்குள்ள செலுத்தணும். அந்த மருந்தை அவர் எப்படி செலுத்துவார்? அந்த சிரிஞ்சில் நுனியில என்ன இருக்கும்? ஊசி இருக்கும். அந்த ஊசியை நமக்குள்ள செலுத்தும் போதுதான் அந்த சிரிஞ்சில் உள்ள மருந்து நமக்குள்ள என்ன செய்யும்? போகும். அது போல சாத்தானுக்கு நமக்கு மரணத்தை கொடுக்க வேண்டும். ஆனா அவனுக்கு கொடுக்கறதற்கு அதிகாரம் கிடையாது. அவன் இதை எப்படி கொடுத்தான் அப்படின்னு சொன்னா, பாவம் என்பதை மனிதனுக்குள் புகுத்தி அதன் மூலம் மரணத்தை உலகத்துக்குள்ள என்ன செஞ்சான்? கொடுத்தான். இப்படிதான் ஒரு மனுஷன் மூலமா பாவமும் அந்த பாவத்தின் மூலமா மரணமும் இந்த உலகத்துக்குள்ள என்ன செஞ்சது? வந்தது. இந்த உலகத்துல பாவம் மரணம்ங்கிற ஒரு விதி என்னதான் செய்து? இருக்கதான் செய்து. ஒரு குழந்தை பிறக்குது. பிறக்கும் போதே அது எப்படி பிறக்குது? ஒரு சில குழந்தைங்க நோயோட பிறக்குது, குறைபாடுகளோட பிறக்குது, பிளட் கேன்சரோட பிறக்குது, மரபணு பிரச்சனையோட பிறக்குது. அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சது? பிறக்கும் போதே அந்த குழந்தை அப்படி பிறக்குது. அப்ப என்ன பாவம் செஞ்சது அது? அது எந்த பாவமும் செய்யல. பாவம் மரணம் இருக்கிற உலகத்துக்குள்ள அது கால் எடுத்து என்ன செய்து? வைக்கிறது. அந்த மரணம் அதை தொற்றி கொள்ளுகிறது. ஆனா இதுல நற்செய்தி என்ன? இதிலிருந்து மீட்பர் நம்மை மீட்டு கொண்டார். இரட்சகர் நம்மை ரட்சித்து விட்டார். இந்த பாவம் மரணங்கிற விதியை மேற்கொள்ளக்கூடிய அவருடைய ஜீவன்கிற ஒரு விதியை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இதுதான் சுவிசேஷம், இதுதான் நற்செய்தி. அதனாலதான் காரண காரியங்கள் தெரியல. எனக்கு ஏன் இந்த நோய் வந்தது? எனக்கு ஏன் என் குடும்பத்துல இந்த பிரச்சனை வந்தது? எனக்கு ஏன் இந்த தீமையான காரியம் வந்தது? ஏன்னா நம்ம விழுந்து போன ஒரு உலகத்துலதான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனா நற்செய்தி, நாம் தனித்து விடப்பட்டவர்கள் அல்ல, நம்ம தோற்று போனவர்கள் அல்ல. மீட்பர் நம்மை மீட்டு கொண்டிருக்கிறார். இரட்சகர் நம்மை ரட்சித்திருக்கிறார். அதுல மேற்கொள்ற ஒரு வாழ்வை நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். இது பொதுவான பாவம். தனிப்பட்ட பாவம் அப்படிங்கிறது அந்த பாவ இயல்பு நமக்குள்ள இருக்கிறதுனாலதான் பாவ செயல்கள் வெளிப்படுது. நம்மளாம் நினைக்கிறோம், ஒரு பாவ செயல்களை பார்த்துட்டு அவங்க பாவி, அவங்க இவ்வளோ பாவம் செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லை, நான் பாவியா இருக்கிறேன், நான் இதெல்லாம் நான் செய்கிறேனே அப்படின்னு நாம நினைக்கிறோம். நாம அந்த இயல்பு இருந்ததுனாலதான் அந்த பாவ செயல்களை என்ன செஞ்சோம்? செய்தோம். நான் பாவியாக இருந்ததினால் அந்த பாவ செயல்களை என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம்? செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இது தனிப்பட்ட பாவம். இந்த தனிப்பட்ட பாவமானது சாத்தானை நேரடியாக நம்ம வாழ்க்கைக்குள்ள அனுமதிக்கிற ஒரு இடம். இந்த முள்ளு குத்தி நமக்கு கால் வீங்குற மாதிரி தான். அவர் என்னை கிருபையாக ரட்சித்திருக்கிறார். அவர் மூலம் எனக்கு ஒரு மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய ரத்தத்தினால நான் கழுவப்பட்டிருக்கிறேன். ஆனாலும் என்னுடைய மாம்சம் பாவத்திற்கு ஒத்துழைக்கும் போது அந்த இடத்துல சாத்தானுக்கு நான் என்ன செய்றேன்? அனுமதி கொடுக்கிறேன். அப்போ இந்த இடத்துல இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமாயிட்டேன்.
இயேசுவின் வாழ்வு எனக்குள்ள செயல்படுது, அவர் எனக்கு சுகம் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு நீங்க சுகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த முழுமையான சுகத்தை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. அதுக்காக நோய் பாவத்தினால மட்டும்தான் வருதுன்னு நான் சொல்லலை, அது ஒரு காரணம், அவ்வளவுதான். ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. அதனால ஒரு குற்ற மனப்பான்மைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை, தாழ்வு மனப்பான்மைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு முக்கியமான காரணம். அது உடம்புல நோயா இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனையா இருக்கலாம், உங்க கையின் பிரயாசங்கள் ஆசிர்வதிக்கப்படாம இருக்கலாம், உறவுகள் பிரச்சனையா இருக்கலாம். என்ன மாதிரியான இடத்துலையும் சாத்தானால உங்க வாழ்க்கையில வந்து தடைகளை என்ன செய்ய முடியும், உண்டு பண்ண முடியும். அப்போ நீங்க அதற்கான சத்தியத்தை நீங்க பேசி கேட்டு அதை நீங்க மேற்கொள்றது மட்டும் இல்லை, எந்த இடத்துல நான் அவனுக்கு கதவு திறந்து விட்டு இருக்கிறேன், எந்த இடத்துல நான் அவனுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறேன், அந்த இடத்தையும் நம்ம சரி செய்யும் பொழுதுதான் அந்த சுகத்தையோ அந்த விடுதலையையோ அந்த ஆசீர்வாதத்தையோ நீங்க முழுமையா என்ன செய்ய முடியும், பெற முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.